இந்த வீடியோல நதி எப்படி உருவாகுது, ஆறு எப்படி உருவாகுது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நதிக்கும் ஆறுக்கும் இருக்க டிஃபரன்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்தலாமா? ஆமாங்க, நதி வேற, ஆறு வேற. நதிகள் அப்படிங்கிறது பெரிய பெரிய பனிமலைகள் உருகி அதுல இருந்து வர தண்ணியெல்லாம் ஒன்னா கலெக்ட் ஆகி ஓட ஆரம்பிக்கிறது தான் நதிகள் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம நார்த் சைடு பார்த்தீங்கன்னா கங்கா, யமுனா, பிரம்மபுத்திரா இது எல்லாமே நதிகள் தான். இதோட சோர்ஸ் எல்லாமே பனிமலை உருகி வர தண்ணி தான். அப்போ நம்ம ஊர்ல தான் எந்த ஒரு பனிமலையுமே இல்லை அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா கரெக்ட் தாங்க. அதனால தான் நம்ம சவுத் சைடு ஓடுற எதுவுமே நதிகள் இல்ல, ஆறுகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த ஆறுகளோட ஆரிஜினே மேற்கு தொடர்ச்சி மலை தான். இங்க அடர்ந்த பெரிய பெரிய மரங்கள் இருக்குது இல்லையா? நம்ம தென்மேற்கு பருவமழை பொழியிற காலத்துல இந்த இடத்துல இருக்க புல்வெளிகள்ல இருக்க நீர் எல்லாமே ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி பிடிச்சி வச்சுக்கும். அங்க மழை நீர் எவாப்ரேட் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அங்கேயே தேங்கி நிக்கிற மழை தண்ணி எல்லாமே அடுத்தடுத்து சின்ன மலைகளை நோக்கி ஒரு ஊத்து மாதிரி ஓட ஆரம்பிக்குது. அடுத்தடுத்து இருக்கிற குட்டி குட்டி மலைகள்ல இந்த ஊற்றுகள் எல்லாமே ஒன்னா சேர்ந்து ஒரு ஓடையா சேருது. பல ஓடைகள் ஒன்னா சேர்ந்து ஒரு அருவியா மாறுது. அந்த அருவிகள் ஒரு கட்டத்துல ஒன்னா சேர்ந்து ஒரு இடத்துல சின்ன சின்ன ஆறுகளா உருவெடுக்குது. அந்த ஆறுகளும் ஒன்னா சங்கமிக்கிற இடத்துல தான் இந்த பெரிய ஆறுகள் அப்படிங்கிறதே உருவாகுது. நம்ம சவுத்துல இருக்க காவிரி ஆறு, கோதாவரி, தாமிரபரணி இது எல்லாமே இப்படி உருவாகிற ஆறு தான். அதாவது முழுக்க முழுக்க இயற்கை தர மழையால உருவாகிறது தான் இந்த ஆறுகள். ஆனா பனிமலை உருகி அதுல இருந்து வர தண்ணியில உருவாகிறது நதிகள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி மக்களே.